திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். எம்பிரான் குலச்சிறை நாயனார் பெருமானுடைய புராணத்தை இன்றைய நாளிலே சிந்திக்க இருக்கின்றோம். சென்ற பதிவிலே எம்பெருமான் திருநாவுக்கரசர் சுவாமிகளுடைய புராணத்தை இனிதுர நடத்தி கொடுத்த எம்பெருமான் சேக்கிழார் பெருமான் அடியவர்களுடைய திருவடிகளையும் அத்துணை அடியவர்களுடைய பொன்னார் மலர்க்கமலையும் வணங்கிக் கொண்டு, ஏனையாளும் வள்ளல் எம்பெருமான் தாயுமானவருடைய பொன்னான மலர்பாத கமலங்களை போற்றி கொண்டு, எம்பிராட்டி எனையாளும் நாயகி மட்டுவார் குழம்மையுடைய திருவருளால் அகிலாண்டகோண்டி பிரம்மாண்ட நாயகி அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடைய திருக்கருணையினாலும் ஜம்புகேஸ்வரருடைய பாதார விந்தங்களையும் மனர் மேற்கொண்டு இச்சரிதத்தை தொடங்குகின்றோம். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் என்று எம்பெருமான் திருத்தொண்ட தொகையிலே சுந்தரர் அவர்கள் வாக்கினாலும் வகையினாலே திருத்தொண்ட திருவந்தாதியை நம்பியாண்டார் நம்பி அவர்கள் புகன்ற வகையிலும் இங்கு விரிநூலிலே எம்பெருமான் திருத்தொண்டர் தொகையை நமக்கு முன்னுரைத்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நம்பியாண்டார் நம்பி அவர்களில் வந்த விரிநூலை நமக்கு செம்மையுற கொடுத்த எம்பெருமான் சேக்கிழார் பெருமானுடைய பொன்னார் திருவடி கமலங்களை வணங்கிக் கொண்டு இன்றைய நாளிலே சிந்திக்க இருக்கின்ற புராணம் எம்பிரான் குலச்சிறை நாயனார். பண்ணு தொல்புகழ் பாண்டி நன்னாட்டிடை சென்னலார் வயல் தீக்கரும்பின் தீங்கரும்பின் அயல் துண்ணு பூக புறம்பனை சூழ்ந்து மண்ணு வன்மையினர் மணர்மேற்குடி. இந்த நாடு எங்கே இருக்குன்னா பாண்டி நன்னாட்டில் மணமேற்குடி என்கின்ற ஒரு ஊரில். அந்த ஊரானதனுடைய சிறப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, வயல்லாம் ரொம்ப நிறைய விளைஞ்சு கிடக்கின்றது. தீங்கரும்பு அங்கு கரும்பெல்லாம் நடப்பட்டிருக்கின்றது. துண்ணு பூக புறம்பனை சூழ்ந்து மண்ணு வன்மையினார் மணமேற்குடி என்று என்கின்றார் பெருமான். இப்பாடலுடைய சரிதமானது பதினொன்று திருப்பாடல்களிலே சரிதத்தினுடைய நிறைவாகின்றது. அப்போதைக்கு முதல்வர் வன்தொண்டர். அந்த பதியில் வந்து எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய திருவருளால் ஒப்பரும் பெருநம்பி என்று ஓதிய செப்பரும் சீ சீர்குல குலச்சிறையார் திண்மை வைப்பினால் திருத்தொண்டில் வளாதவர். அங்கு எம்பெருமானுடைய வன்தொண்டர் பெருமானுடைய திருவருளால் இந்த குலச்சிறை நாயனாருக்கு பெருநம்பி என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அவருடைய தொண்டினால் இவர் பெருநம்பி என்று அழைக்கப்படுகின்றார்.
அடியாருடைய தொண்டில் வந்து வளாதவர், எப்போதும் அடியாருக்கே தொண்டு செய்யக்கூடிய வல்லமை படைத்தவரை எங்கள் சாமி சொல்கிறார். காரணம் என்ன? கண்ணுதல் அன்பர் அன்பர் என்னவே வாரமாகி மகிழ்ந்தவர் தாழ்மிசை ஆறும் அன்போடு வீழ்ந்து அஞ்சலி முகிழ்த்து. அதாவது என்ன ஈர நன்மொழி எய்த இசைந்து, எந்த ஒரு நேரத்திலையும் கூட அடியாருட்ட வந்து அவருடைய சொந்த சுமைகளை இறக்கி கொள்ளாதவர். அதனால தான் ஈர நன்மொழி எய்த இசைத்துள்ளார்னு சொல்கிறார் பெருமான் சேக்கிழார் பெருமான். அவர் அடியார் அப்படி அப்படின்றாலே அவருக்கு நல்ல நன்மொழி நல்ல வார்த்தைகளை சொல்லி தான் அவரை வந்து மன மகிழ்ச்சியோடு அவரை அவருக்கு வேண்டியதை வந்து செய்வார். வந்தோடனே போ எனக்கு அது இப்படி அப்படின்னு அவர் சொல்கிறதில்ல. ஒரு மனிதர்கள் கூட நம்ம வாழும்போது பார்த்திங்கன்னா எனக்கு வேலை இருக்குப்பா நீ போயிட்டு வாப்பாம்போம். ஆனால் அங்கே குலச்சிறை நாயனாருடைய நன்மொழி எய்த இசைந்துள்ளார்னு சொல்கிறார் பெருமான். அப்போ அடியாருக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி நயமுறை வந்து அனுப்புகிறார். அதனால் குறியின் நான்கு குலத்தினர் ஆயினும் சொல்கிறாங்க. இங்கு நான்கு குலம் என்று சொல்லப்பட்டது அவர் அவருடைய தொழிலை பற்றி சொல்லுகின்றார் சுவாமி. நெறியின் அக்குலம் நீங்கினாராயினும், அவருடைய தொழில்கள் எப்படியாக இருந்தாலும் குலத்தொழில்னு ஒன்று சில உண்டு. அறிவு சங்கரருக்கு அன்பர் எனப்பெறும். இந்த அவருடைய வாழ்க்கையெல்லாம் இறைவ எம்பெருமானுடைய திருவடி அப்படின்னு நினைக்கின்றபடியில் செறிவுற பணிந்து ஏத்திய செய்கிறார். அப்போ எம்பெருமான் அடியார்னு நினச்சிட்டாருன்னா அவருடைய பாதார விந்தங்களை விளக்கி கொண்டு அவர்களுக்கு வேண்டிய யாவும் செய்யக்கூடியவர் என்கின்றது இங்கே குலச்சிறை நாயனார் பெருநம்பியுடைய திறத்தை வந்து சொல்லப்படுகின்றது. உலகர் கொள்ளும் நலத்தினராயணம். இப்போ உலக வழக்கத்தில் பார்த்திங்கன்னா உலக வழக்கத்தில் மக்களுடைய போக்கு ஒரு விதமாக இருக்கும். அந்த ஒருவித போக்கிலும் உடன்பட்டவரும் அடியார் பண்புலையும் மேம்பட்டவராக இருப்பாங்க. இங்கே உடன்படுதல் அப்படின்றது என்னென்னா, இந்த ஜீவன் கம்யூனிகேஷன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஒருத்தரை நம்பி ஒருத்தர் அப்படி சைக்கிள் கூறுவ மாதிரி சைக்கிளிங்னு சொல்லுவாங்க, ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. அப்படி அடியாரிடத்தில் இணக்கம் இருந்தாலும் கூட உலகப்பற்றுதலில் உள்ள அனைவரையும் இயல்பாக பழகக்கூடியவர் தான் உலகர் கொள்ளும் நலத்தினர் ஆயினும் அழகில் தீமையர் ஆயினும் அப்படிங்கிறார். அழகில் தீமையர் ஆயினும் அம்புலி இலகு செஞ்சடையாருக்கு அடியவர் அடியவாரினில் தலைமுறை பணிந்தேத்தும் தகமையார். அந்த உலக வழக்கத்தில் வந்து நன்மை தீமை ஆராய முடியாது. அதனால தான் அழகில் தீமையர் ஆயினும் அம்புலி இலகு செஞ்சடையார். அம்புலி இலகுன்னா அம்புலி என்பது நிலவு, நிலவை சூடிக்கொண்ட பெருமான் இலகு செஞ்சடையாருக்கு அடியார். அப்பேற்பட்ட எம்பெருமானுக்கு அடிவேர்னா தலைமுறை பணிங்கிறார். அடியவர்கள்லாம் தலைமுறை அந்த தரையில் விழுந்து சாஷ்டாங்க அட்டாங்க நமஸ்காரம் பண்ணுறது போல் வணங்கும் தகைமை உடையவர் அப்படின்னு பெருமான் சொல்கிறார். பண்பு மிக்கார் பலராயினும், அங்கே அடியவர்களை வந்து நிறைய பேர் வந்தாலும் சரி உண்ப வேண்டி ஒருவர் அணையணும். அதாவது அடியாருக்கு ஒருத்தர் வந்திருந்தாலும் சரி அவரையும் அன்பால் அனுபவிச்சு என்பெருக்கி அன்பால் எதிர்கொண்டு, என்பெருக்கி அன்பு அதாவது உள்ளத்தினுடைய கிளர்ச்சியோடு அன்பாக போய் அவங்கள நேரடியாக போயிட்டு அவரை வணங்கிக்கிட்டு என்பு பெருக்கி அன்பு எதிர்கொண்டு அது உடனே அவங்கள தேடி போகிறாங்க. இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஒரு அடியார் ஒரு அடியாரை தேடி வந்தாங்கன்னா அந்த அவங்க எல்லையை விட்டு அவங்கள தேடி போகிறது. அதான் நண்பு கூற நயந்து அமுதூட்டும் நடத்தினார். அவர்களுக்கு வேண்டிய உணவுகள் எல்லாம் கொடுத்து அவர்களுக்கு வேண்டியதாக யாவும் செய்கிறாங்க. பூதி கோவணம் சாதனாத்தால் பொழிந்து ஆதிதேவர் தம் அஞ்செழுத்தும் அஞ்செழுத்தாமை ஓது நா வணக்கத்தால் உரைப்பவர் பாதம் நாளும் பரவி பண்பினார். பரவி எம்பெருமானுடைய திருநாமத்தை நமச்சிவாயத்தை சொல்லுகின்ற அடியவர்களுக்கு அவர் அத்துணை ஒரு துணையாக இருக்கக்கூடியவர்னு எம்பெருமான் சொல்கிறார். இப்படி அடியாருடைய பண்புகள் வந்து மேம்பட்ட நிலையில் இருப்பதாக எம்பெருமான் நமக்கு உரைக்கின்றார். இன்ன நல ஒழுக்கத்தினார் ஈரில் சீர் தென்னவன் நெடுமாறருக்கு சீர்திகள் மண்ணு மந்திரிகட்கு மேலாகிய. இங்கே தென்னவன் நெடுமாற நின்ற சீர் நெடுமாறனுக்கு மேலான மந்த் அவ நின்ற சீர் நெடுமாறனுடைய மந்திரிகளுக்கு மேலான ஒரு சிறப்புடையவர்னு சொல்கிறார். ஆமாம், நின்ற சீர் நெடுமாறருக்கு தென்னவன் தென்னாட்டு மன்னனாகிய நின்ற சீர் நெடுமாறருக்கு திகழ் மண்ணு மந்திரிற்கு மேலாகியார்ன்றாங்க. அவருடைய மேம்பட்டவர் ஒன்னலர் செற்று உறுதிகண் நின்றுள்ளார். அவருடைய உறுதி என்னன்னா அடியாறு சுவாமி இதுதான். ஆய செய்கையர் ஆயவர் ஆறு அணி நாயனார் திருப்பாதம் நவின்றுள்ளார். எம்பெருமானுடைய நினைவிலேயே அடியவர்களுக்கு நிறைய தொண்டுகள் செய்யக்கூடியவர் என்றது இங்கு நமக்கு கிடைக்கின்றது. மேய தொண்டுக்கு மெய்த்தொண்டாராயினார். சாதாரணமான தொண்டில் ஒரு தொண்டு அடியார் செய்யறனா அந்த தொண்டுக்கும் உறுதுணையாக இருக்கின்றார் என்கின்ற வரியை தான் இங்கே மேய தொண்டுக்கு மெய்த்தொண்டர் ஆயினார். புன்னயத்து அருகந்தர் பொய் நீக்கவார் பொய் நீக்கவும் புன்னயத்து அருகந்தர் பொய் நீக்கவும் தென்னர் நாடு திருநீற்று போட்டவும். அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அமணர்களை வந்து அமணர்களுடைய பொய் நீக்கியும் தென்னர் திருநீற்று போற்றவும் திருநீற்று போற்ற திருஞான சம்பந்தர் மண்ணு காளியார் வள்ளலா பொன்னடி சென்னி சேர்த்து மகிழ்ந்த சிறப்பினார். எம்பெருமான் காளியாருடைய திருஞான சம்பந்தருடைய திருவடியை நினைத்து வாழ்கின்ற ஒரு சிறப்பு மிக்கவர். வாதில் தோற்ற அமணரை வன் கழுதீது வன் கழுத்தீது தீங்கிட ஏற்றுவித்தவர். திறம் யாது போற்றினேன் மேல் இனி ஏத்துகேன் வேத நிதி மிழலை குறும்பர் தான். இப்படியா வந்து வாதில் வந்து அமணர்களை வந்து தோற்கடி செஞ்சாங்க சுவாமி திருஞான சம்பந்தரும் ஐயனும் சேர்ந்து. இது
மங்கையர்க்கரசி பெருமாட்டிக்கு உறுதுணையாகவும் அவருடைய தொண்டுக்கு நெறி நின்றவர் சொல்கிறாங்க. பெருமானுடைய சரிதத்தில் நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன விஷயம் அப்படின்னா, அடியவர்கள் எத்தகையவர் ஆயினும் அவர்களுக்கு வந்து நல்ல உபச்சாரம் செய்து இறைவனாக பாவித்து அவர்களுக்கு நன்மை சொல்லால நயப்புற நல்ல வார்த்தைகளை சொல்லி அவரை வழி அனுப்பணும் அப்படின்னு இந்த பெருமான் அறுபத்தி மூன்று நாயன்மார் சரிதத்தை உணரும்படி செய்த எம்பெருமான் சேக்கிழார் பெருமான் திருவடிகளை வணங்கிக்கிட்டு ஏனைய அடியவர்களும் உய்வு பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். வருகின்ற காலங்களிலே எம்பெருமான் பெருமிழலை குறும்பர் நாயனாருடைய பெருமானுடைய திருவடி திருத்தை நினைப்போமாக. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.